ஐடி கம்பெனிலலாம் சம்பள உயர்வு, சேலரி ஹைக் போடும்போது எல்லாரும் ஹெச்ஆர் கிட்ட இந்த வருஷம் தான் நீங்கள் ஒழுங்காக போடலை, அடுத்த வருஷமாவது கொஞ்சம் அதிகமாக கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஹெச்ஆர் ஏதோ ஒரு பதிலை சொல்லி மழுப்புவாங்க. ஆனால் இனிமேல் ஹெச்ஆர்லாம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் வேலை இருந்தால் பார்க்கலாம் தம்பி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய செய்திகள் ரொம்பவே அலாமிங்காக இருந்துக்கிட்டு இருக்கு. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம்தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் வரும்பொழுது நமக்கு மறுபடியும் ஞாபகத்தில் வர்ற மாதிரி இருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஐடி எம்ப்ளாயிஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில் யார் ஐடியில் இருந்தாலுமே அவங்களுடைய ஃப்யூச்சருக்கான திட்டங்களை பாதிக்கிற வகையிலான விஷயங்களை அமெரிக்கா தொடர்ந்து வழிவகுக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஐநா சபையினுடைய அந்த ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவில் அசிங்கப்பட்டிருக்காங்க. அவங்கள அசிங்கப்படுத்தினது இந்த தடவை இந்தியா கிடையாது, israel. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, HIRE Act 2025 இந்த ஒரு சட்டத்தை அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்பின் ட்ரேட் அட்வைசர் பீட்டர் நவரோ கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாரு. டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியான ரிப்பப்ளிகன் பார்ட்டியினுடைய செனட்டர் ஒருத்தர் இதை ஒரு சட்டமாக அமெரிக்கானுடைய செனட்ல அறிமுகப்படுத்துதாரு. இந்த HIRE Act 2025 பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அவங்களுடைய வேலையை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு அவுட் சோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலைக்கான சம்பளத்தை அமெரிக்கன் கம்பெனி இந்தியன் கம்பெனிஸ்க்கு கொடுக்கும்போது அந்த சம்பளத்துக்கான டேக்ஸாக 25% அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு இனிமேல் நீங்கள் பே பண்ணி ஆகணும் அப்படின்றது தான் இந்த ஒரு HIRE Act 2025 உடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி 25% அவங்க பே பண்ணாங்க அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனிக்கு வேலை கொடுக்கறதுக்கு பதிலாக அமெரிக்கன்ஸ்க்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க, அமெரிக்காக்குள்ளேயே அதை நடத்திக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்றது தான் டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அது தப்பா கடைசி அப்படின்னு அப்புறமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, இப்பேற்பட்ட ஒரு விஷயம் வரும்போது அமெரிக்கன் கம்பெனிஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கோ இல்லை ஃப்ரீலான்ஸாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ இப்போ ஒரு $100 ஒரு வேலைக்கு கொடுக்காங்கன்னு வச்சுக்கோமே, அந்த $100க்கு 25% டேரிஃப் கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா, $100 சம்பளம் $80 $60ஆகவோ கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நாங்கள் கட்டக்கூடிய 25% டேரிஃபை நீங்கள் வாங்கக்கூடிய இந்த ரெவன்யூலேருந்து நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு பே பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸுமே நம்மளுடைய பெரிய கிளைண்ட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது கம்பெனியில் மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடியதில் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க, காஸ்ட் கட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு எம்ப்ளாயிஸுக்குமான அந்த சம்பள உயர்வு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம முதல்ல அப்படி சொன்னோம். இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவினுடைய நாஸ்காம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அமெரிக்காவை நம்பி தான் 62% வருமானத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய IT service sector அப்படின்றவங்க நம்பியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு வருமானத்தில் துண்டு விழுற மாதிரி தான் இப்பேற்பட்ட 25% டேரிஃபை டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த HIRE Act 2025 மூலியமாக நமக்கு கிடைக்கும்.
62% அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒட்டுமொத்த வருமானம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா $224 பில்லியன். உலகத்திலேயே மிகப்பெரிய IT service அமெரிக்காவுக்கு செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அப்போ இப்பேற்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது இந்தியா பாதிக்கப்படும், நிறைய நாடுகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே இனிமே IT companies இந்த சட்டம் மட்டும் நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா அமெரிக்கா மார்க்கெட்டை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. இப்போ பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா IT service, IT enable சர்வீஸ்னு சொல்லப்படக்கூடிய BPO, call centers, voice non voice process இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் 62% அமெரிக்காவுடைய ரெவன்யூ அமெரிக்காவை தான் கிளைண்ட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த டைவர்சிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும் ஒருவேளை இந்த சட்டம் வந்தா அப்படின்ற மாதிரியும் வல்லுநர்களால் சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு கத்தாருக்கு ஆதரவாக ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசியிருக்காங்க. கத்தாரு, பாகிஸ்தான், துருக்கி எல்லாருமே israel உக்கு எதிராக கருத்து தெரிவிக்காங்க, நீங்கள் கத்தாருக்குள்ளே போய் நடத்தின தாக்குதல் தப்பு அப்படின்னு. இந்த கத்தார், பாகிஸ்தான், துருக்கி இவங்கெல்லாம் israel உக்கு எதிராக பேசின இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஹெலில் நியூயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஹியூமன் ரைட்ஸ் லாயரு, இவர் ஐநாவினுடைய வாட்ச்லையுமே மெம்பராக இருக்கார். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்குள்ளே போய் ஒசாமா பின் லாடனை கொன்னதுக்கு ஐநா வந்துட்டு நீதி, நேர்மை, நியாயம் நிலைநாட்டப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி கொண்டாடினீங்க. ஆனால் அதே நேரத்தில் israel போய் கத்தாரில் தாக்குதல் நடத்தினா நீங்கள் தப்புன்னு சொல்லுதீங்களே. கத்தாரில் ஹமாஸினுடைய தலைவர்கள் இருக்காங்க. ஹமாஸினுடைய தலைவர்களுக்கு கத்தார் இடம் கொடுக்கறதுனால கத்தார் ஒரு தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுக்குற நாடாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இஸ்ரேலினுடைய கருத்து இருக்கு. கத்தாரை பொறுத்தளவுக்கு ஹமாஸினுடைய தலைவர்கள் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசியல் பிரதிநிதிகளாக அவங்க இருக்காங்க. அவங்க பாலஸ்தீன் மக்களை பொறுத்தளவுக்கு அரசியல் பிரதிநிதிகள். ஆனால் israel அவங்கள தீவிரவாத தலைவர்களாக பார்க்காங்க. இவங்க வந்துட்டு மிகப்பெரிய அளவில் சண்டையை தூண்டி விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவங்க வந்துட்டு israel பாலஸ்தீன் மேலே காசா மேலே நடத்தக்கூடிய அந்த தாக்குதலுக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்காங்க. இப்போ காசா பாலஸ்தீனுக்காக israel கிட்ட பேச யாருமே இல்லை அப்படின்னா அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் யாராக தான் இருக்க முடியும்? ஏன் அப்படி சொல்லுதான் அப்படின்னா, சிரியாவாக இருந்தாலும் சரி, லெபனானாக இருந்தாலும் சரி, ஈரானாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே israel வந்துட்டு அவங்களுடைய தாக்குதலை கண்ணா பின்னா நடத்துதாங்க. இன்னொரு நாட்டினுடைய இறையாண்மையை மதிக்காத மாதிரி தான் israel நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தட்டி கேட்கறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை தான். அப்படி யாராவது தட்டி கேட்டால் கூட பிரான்ஸில் இப்போ கூட பாலஸ்தீனில் நடக்கிற தாக்குதலுக்கு இஸ்ரேலை தட்டி கேட்டார் இமானுவேல் மேக்ரான். உடனடியாக நிறைய இராணுவ ரகசியங்கள் பிரான்ஸ்லேருந்து வெளியாக ஆரம்பிச்சது. பிரான்ஸில் மிகப்பெரிய போராட்டம் அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை ரகசியமாக செய்தாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு பயந்தே நிறைய மேற்கத்திய நாடுகளாக இருந்தாலும் சரி இஸ்ரேலுக்கு எதிராக பெரும்பாலும் பேசுறது இல்லை. அமெரிக்கா, அதுவும் டொனால்ட் ட்ரம்ப், israel என்ன பண்ணாலும் பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த நிலைமையில இன்னொரு அமெரிக்க கூட்டாளியான கத்தார் வந்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய கூட்டாளி. டொனால்ட் ட்ரம்புக்கு கூட ரீசெண்டாக 400-500 மில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு விமானத்தை பரிசளிச்சாங்க. அதை டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அதிகாரப்பூர்வ விமானமாக மாற்றுறதுக்கு கூட இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு கத்தார் அமெரிக்காவினுடைய பெரிய இராணுவ தளத்தையுமே கத்தாருக்குள்ள வச்சிருக்காங்க. ஈரான் கூட கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளத்தை தாக்குனாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை நாம முன்னாடி பார்த்தோம். அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கான ஒரு கூட்டாளி. அதே நேரத்தில் பாலஸ்தீன் மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக கத்தார் இருக்கு. அதனால கத்தாரில் வந்து அந்த ஹமாஸ் தலைவர்கள் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கத்தாரினுடைய வானெல்லையை மீறி வந்து israel தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே பார்க்கப்படுது. ஆனால் israel ஐ பொறுத்தளவுக்கு அவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஹெலில் நியூயர் அவர்கள் அந்த இடத்துல சொல்லுதாரு. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, அல் ஜசீரா கத்தார் சார்ந்த ஒரு ஊடகம், அவங்க வந்துட்டு காலையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துதாங்க, இரவுல ஹமாஸினுடைய போருக்கு உதவி பண்ணுதாங்க. அதையும் தாண்டி கத்தாரை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்களை டபுள் ஸ்டாண்ட் எடுக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் இப்படிலாம் கத்தாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் பாகிஸ்தான் நுழைஞ்சு அடுத்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவங்க நடுவில் போகிறாங்க அப்படின்னா, ஒசாமா பின் லாடன் பாகிஸ்தானில் இருக்கிறத ரெஃபர் பண்ணி இஸ்ரேலினுடைய இந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பேசினார். அதுக்காக உடனே பாகிஸ்தான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐநா பிரசிடென்ட்டு இஸ்ரேலினுடைய ஹெலல் நியூயருக்கு உங்களுக்கு நான் ஒரு 4 செகண்ட் தரேன், 4 செகண்டில் பாகிஸ்தானை பற்றி என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு ஹெலல் நியூயர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுதான் ஹைலைட்டு, 4 செகண்டில் பாகிஸ்தானை பற்றி என்ன சொல்ல முடியும், Pakistan is another state sponsor of terrorism அப்படின்ற மாதிரி 4 செகண்டில் நச்சுன்னு பாகிஸ்தானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற இன்னொரு நாடு தான் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் பாகிஸ்தானை மிகப்பெரிய அளவில் கலாய்க்கிற மாதிரி ஆயிடுச்சு உலக ஊடகங்கள் மத்தியில். இந்த மாதிரி தான் இன்னைக்கு ஐடி துறையாக இருக்கட்டும், பல விஷயங்களில் உலகத்தோட அரசியல் அப்படின்றது ரொம்பவே குரூஷியலான ஒரு சுச்சுவேஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாலேஜ் வைஸாக நம்மளை அப்டேட் பண்ண வேண்டியதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஜெய் ஹிந்த்.